Good evening for all. இது இந்த பையனை பார்த்தீங்களா? இது வந்து இதுதான் நம்ம வீட்டில் உள்ள கேட்டு தான். அநியாயம் பண்ணுறான். நைட்டு ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து சத்தம் போட்டுட்டு கத்திக்கிட்டு ஒரே சேட்டை. கறி வேணும், கறி வேணும். உங்கள் வீட்டில் ஏதாவது பூனை இது மாதிரி சேட்டை பண்ணுதான்னு சொல்லுங்கள். ஆ இவன் பார்த்தீங்கன்னா கறி சாப்பிடுவான். சிக்கன் கறி சாப்பிடுவார், 65 சாப்பிடுவாப்புல, பிரியாணி, பரோட்டா, பூரி, தோசை, ஐஸ்கிரீம், பால்கோவா, பொங்கல் எல்லாம் பப்ஸ், மெயினாக பப்ஸ் எல்லாம் சாப்பிடுவான். நைட்டு ஃபுல்லாக ரவுண்டு பாருங்க. நைட்டு ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்க வேண்டியது. கத்திக்கிட்டே வா வா வான்னு கத்திக்கிட்டே ரவுண்ட் அடிப்பான். காலையில் தான் வந்து படுக்க வருவாப்புல. 6 மணிக்கு தான், 5:30 மணி 6 மணிக்கு தான் படுக்க வருவாப்புல. உங்கள் வீட்டில் இது மாதிரி பூனை யாராவது இருந்தால் ஹாய் சொல்லுங்கள். பார்த்தீங்களா அவனை அமைதியாக வந்து படுத்திருக்கானா? ரொம்ப சேட்டை, அவ்வளோ சேட்டை பண்ணுவார் சார். உங்கள் வீட்டில் இது மாதிரி பெட் அனிமல்ஸ் இருக்கா? பைரவர், டாக், கேட், பேரட் ஏதாவது? Welcome to chat. Top ஃபேன்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இல்லை. ஹாய், பாருங்கள் எப்படி படுத்துருக்கான் பார்த்தீங்களா? ஆ ஒன்று தானே போடுற வீடியோ பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாட்டு ஓப்பன் ஆகவே இல்லையா? ஒருத்தங்க வந்தாங்க, அதுக்கப்புறம் அதுவையும் காணும், அவியலையும் காணும். பாருங்க படுத்துக்க பார்த்தீங்களா? எப்போ மட்டும் பவ்யமாக தூங்குவாப்புல. அப்போ மட்டும் வந்து பாடுறா. எஸ், இங்கே பாரு. ஏய் பார்க்குற, இங்கே பாரு. யார் அது? ஏதோ ஒரு பூனையோட சத்தம் கேட்குது. பெண் பூனையோட சத்தமானு தெரியல. உடனே டக்குன்னு திரும்புகிறான். ஹாய், ஹலோ, உங்கள் வீட்டில் இது மாதிரி பெட் அனிமல் இருக்கா? அது ஏதாவது சேட்டை போய்தான்னு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவனை பார்த்துக்கோங்க எவ்வளோ சேட்டை பண்ணுறான் பார்த்துக்கோங்க அவன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவன் அவ்வளோ சேட்டை பண்ணுவான். ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு இப்போ படுத்துருக்கார, சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிடுவாப்புல உடனே. இங்க பாருங்க, பார்க்கலாம் பாருங்க. சாப்பிட்டு கிளம்புனானா நைட்டு வர கத்திக்கிட்டே கிடப்பாப்புல. கேர்ள் ஃப்ரெண்ட் தேடி தான் கத்திட்டு இருப்பாப்புல. பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பையனை நல்லா பார்த்துக்கோங்க. செல்ல பையன், எல்லாமே சாப்பிடுவாப்புல. ஒரு சில பூனை வந்து மீன் சாப்பிடும், இல்லாட்டி தயிர் சாதம் சாப்பிடும், பால் சாப்பிடும். ஆனால் இவர் அப்படி கிடையாது. பிரியாணி சாப்பிடுவாப்புல, பரோட்டா, சப்பாத்தி, அப்புறம் இது தோசை, முருகலாக இருந்தால் தோசை, அப்புறம் பப்ஸு, சமோசா. இந்த தீபாவளிக்கு வச்ச அந்த முறுக்கை தின்னாங்க. நான் முறுக்கெல்லாம் தின்னு எந்த பூனையும் பார்த்ததே கிடையாது. முறுக்கு தின்னலாம், முறுக்கு தின்னாப்புல பாஸு. காலையில் பால், அப்புறம் தயிர் சாதம். இது இந்த ஈரல், கோழியில் லிவர் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஈரல். என்ன தான் எல்லாத்து வீட்லேயும் பூனை அப்படி தான் இருக்கா, இல்லை எங்கள் வீட்டில் அப்படி இருக்கான்னு தெரியல. ஃபுல்லாக நல்லா சாப்பிடுவாப்புல, 3 நேரமும் சாப்பிடுவாப்புல. சாப்பிட்டுட்டு போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து இப்போ நல்ல பையன் மாதிரி படுத்துருக்கான் பாருங்க. இவன் நல்ல பையனை, கேடி பையன், கேடி பையன், கேடி பையன். பார்த்துக்கோங்க அவனை. ஃபுல்லாக இது வேற வந்து அந்த மணி என்ன 8:30 ஆகுது, 8:25 ஆகுது. ஒரு 9, 9:30க்கெலாம் போயிடுவாப்புல. இதில் வந்து 2 மேலே டெரஸில் படுத்துருப்போம். 2 கதவையுமே திறந்துருக்கணும். இந்த கதவையும் திறந்துருக்கணும், அந்த கதவையும் திறந்துருக்கணும். எங்கிட்ட வந்து தட்டுவாப்புலன்னு தெரியாது. கட்டிலில் ஒரு மேட் மாதிரி விரித்து போட்டிருப்போம். அதுக்கு கீழே ஒரு சாக்கு கிடக்கும், அதுக்கு மேலே ஒரு பெட்டு ஒன்று இருக்கும். அதை படுப்போம். அதுக்கப்புறம் இப்படி வந்து படுத்துக்குவாப்புல. ஃபுல் சவுண்டு, ஃபுல் ரவுண்ட்ஸ், அவ்வளோதான் அவரோட வேலையே. உங்கள் வீட்டில் இது மாதிரி பெட் அனிமல்ஸ் இருக்காப்லையா? பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்னொன்று, இவன் வந்து வீட்டில் வளர்ந்த ஆளும் கிடையாது. கொரோனா டைமில் வந்த ஒரு ஸ்ட்ரீட் கேட்டு தான் அந்த பையன். Very good boy, very nice boy. எப்படி படுத்துக்கான் பார்த்தீங்களா? அழகாக படுத்துருப்பாப்புல, ரொம்ப க்யூட்டாக படுத்துருப்பாப்புல. வண்டி சவுண்டு கேட்டால் போதும், வண்டி சவுண்டு கேட்டால் கண்டுபிடிச்சி வந்துடுவார். Very good boy. உங்கள் வீட்டில் இது மாதிரி பெட் அனிமல்ஸ் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். வேறு இது அவங்க வீட்டில் உள்ளதெல்லாம் இப்படி சாப்பிடுமா என்னன்னு எனக்கு தெரியல. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்கள்ட்ட கேட்டேன், ஏங்க இப்படி இல்லாமங்க பூனை சாப்பிடும் அப்படின்னு எனக்கு ஒரே டவுட்டாக இருந்தது. பூனை இப்படி மாதிரி சாப்பிட்டு நான் பார்த்ததே இல்லை. அப்புறமேட்டு தான் அவங்க சொன்னாங்க, இல்லை ஒரு சில பூனைகள் வந்து இது மாதிரி இருக்கணும். எந்திரிச்சிட்டாப்புல, பேசுகிறது டிஸ்டர்பாக இருக்கு அவருக்கு. எந்திரிச்சிட்டாப்புல, அழகாக படுத்துக்காப்புல, எல்லாம் க்யூட்டாக படுத்துக்காப்புல. பாடுறா, ஒரு ஹாய் சொல்கிறா இங்கே.
ஒரு ஹாய் சொல்லு. அங்கே பாரு, இங்கே பாரு, பார்க்குறாங்க பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. மியாஸ், அங்கே பாரு, அங்கே பாருடா, கண்ணை திறந்து பாருடா, இப்படி பாருடா, பாத்துடா, மெல்ல மெல்ல பாரு, மெல்ல பாரு, கண்ணை பாரு, கண்ணை திறந்து, கண்ணை திறந்து பாரு, கண்ணை திறந்து பார். தூங்காத. என்ன தூக்கம் இருப்பியா உனக்கு? தூங்குற பார்த்தியா? கண்ணை திறந்து பாரா, கண்ணை திறந்து பாரா, கண்ணை திறந்து பார். இந்தா இங்கே பார், வீடியோ போகுது. கண்ணை திற, கண்ணை திற, கண்ணை திற, கண்ணை திற, கண்ணை திற. உங்கள் வீட்டில் இது மாதிரி பெட் அனிமல் இருக்கா சொல்லுங்கள். ஒரு ஹாய் சொல்லுங்கள் பார்த்துட்டு. இது மாதிரி பெட் அனிமல் இருந்தால். நான் இவனை வச்சு லைவ் போட மாட்டேன், இவனை வீடியோ தான் போடுவேன், ஷார்ட்ஸ் தான் போடுவேன். அதுவே நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. இன்னொரு நண்பர் ஒருத்தர் பார்த்துட்டு ஏன் பூனை ஏன் பூனைன்னு சொல்லி ஷார்ட்ஸ் பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தார். ஸோ அது எப்படின்னு தெரியல. நண்பரே, நீங்கள் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, இது உங்கள் பூனை இல்லை, கோவிந்தன்னு சொல்லி ஒருத்தர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார். இது மாதிரி என்னோட this is my gate அப்படின்னு போட்டிருந்தாரு. நீங்கள் எந்த ஊருன்னு தெரியல எனக்கு. நீங்கள் எங்கே இருந்தாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த குட்டி பையன் வந்து திருச்சி, எங்களோட ஏரியா வந்து திருச்சி. திருச்சியில் இங்கே மேலே புதூர்னு சொல்லி முதலியார் சத்திரம்னு ஒரு ஏரியா, அங்கே தான் இருக்கும். பட் அங்கே உள்ள பையன் ஸ்ட்ரீட் கேட்டு தான். எனக்கு உங்கள் கேட் மாதிரி தெரியல. நீங்கள் எந்த ஊருன்னு மட்டும் கோவிந்தராஜ், நீங்கள் லைவ்ல எதுவும் வரீங்களா என்னன்னு தெரில, வந்தால் சொல்லுங்கள் எனக்கு. ஏன்னா எனக்கு நீங்கள் சொன்னால் தான் தெரியும் எனக்கு. இங்கே பாரு தம்பி, இங்கே பாரு, இங்கே பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்கிறேன், ஹாய் சொல்லு. தூக்கத்தில் இருக்காப்புல, அதனால் வந்து பேச மாட்டாப்புல. உங்கள் வீட்டில் ஏதாவது பெட் அனிமல்ஸ் இது மாதிரி இருக்கா? இருந்தால் அதை பற்றி, அதோட நேம், அதோட சேட்டைகள் பற்றி சொல்லுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். Happy to share with you. உங்கள் கூட எனக்கு இந்த குட்டி பையனோட ஷேர் பண்ணுறது எனக்கு ஹாப்பி. எனக்கு நல்ல பையன் அவன். ரொம்ப க்யூட்டாக இருப்பான். சண்டை என்ன பண்ணாலுமே அமைதியாக இருப்பான். எவ்வளோ க்யூட்டாக இருக்க மாதிரி தூங்கிட்டு இருக்காப்புல இப்போ. இல்லாட்டி உடனே ரெஸ்பாண்ட் பண்ணிடுவாப்புல. Very good bye. S, காது மட்டும் செய்கிற பார்த்தீங்கன்னா சும்மா காது மட்டும் ஆடு, காது மட்டும் ஆடு. யாஸ் யாஸ். இவனுக்கு நாங்கள் சிம்புன்னு பேர் வச்சுருக்கோம். ஏன்னா இங்கே உள்ள எந்த லேடிஸ் பூனையும் விட மாட்டாப்புல, ஃபுல்லாக சர்ச் பண்ணிடுவாப்புல. இதில் ஏரியாவிலேருந்து வேறு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வேறு வந்துட்டுருக்கோம். நெய்பர்ஸ் வீட்டில் உங்கள் பூனை எங்கள் வீட்டுக்கு வருது, ஏதாவது தேவையில்லாம பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா வந்து அவங்க கிட்ட சொல்லிட்டு வருத்தப்பட்டாங்க, என்ன சார் எங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் பூனை வந்து தேடி வருதுன்னு. நான் சொன்னேன், உங்கள் வீட்டு பூனை எங்கள் வீட்டில் இருக்குமா, வந்து பாருங்கம்மா. வெரி க்யூட் அந்த லேடி பூனை, ரொம்ப க்யூட்டாக இருப்பா அவ.
பாருங்க எப்படி தூங்குறான் பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவான். வேட்டை வேட்டை மன்னன் இவன். லவர் லவர் பாய், வேட்டை மன்னன். ஜாலியாக இருப்பாப்புல, ரவுண்ட்ஸ்லேயே இருப்பாப்புல. ஒரு சில சமயத்தில் மூஞ்சில் செம்ம காயம் பட்டு வருவான். ஃபுல்லாகவே காயமாக இருக்கும் பாருங்க. இங்கெல்லாமே காயமாக தான் இருக்கும், காதில் இதெல்லாமே. மியாஸ் ஹாய் சொல்கிறா. இங்கே பார், கண்ணை திறந்து பார், கண்ணை திறந்து, கண்ணை திற திறந்து திற, கண்ணை திறக்கிற பாருங்க, கண்ணை திறக்கிற பாருங்க. மியாஸ் கண்ணை திறக்க தூக்கம். நைட் ரவுண்ட்ஸ் போகிறதுக்காக ரெஸ்ட் எடுக்கிறாப்புல, வேறு ஒன்றும் இல்லை. மியாஸ் இங்கே பாருப்பா, ஹாய் சொல்லுங்கள். காலத்துக்கு ஹாய் சொல்கிறா தம்பி. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் உங்கள் பூனை இது மாதிரி சேட்டை பண்ணுச்சுன்னா சொல்லுங்கள். Happy to share with you. பாப்பா இவன் இன்னும் சாப்பாடெல்லாம் போட்டால் பயங்கரமாக சாப்பிடுவாப்புல. பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக வேறு இருப்பாப்புல சாப்பிட்றப்ப. ஈரல்லாம் 1/4 கிலோ ஈரல் சாப்பிடுவார், மாவீரல்லாம் 1/4 கிலோ மாவீரல் சாப்பிடுவாப்புல. அப்புறம் பார்த்தீங்கன்னா 65 தந்தூரி, பிரியாணி, ஃபிஷ்ஷு, அப்புறம் எதுனா add quest you favourite song to sing along. Right, அது வேணாம். ஏதோ ஒரு மெசேஜ் வருது, எனக்கு தெரில. இவன் பாட சொல்லுவோம்மா, பாட மாட்டான். இங்கே வாரா யாஸ், இங்கே பார். தூக்கத்தை பார்த்தீங்களா எப்படி தூங்குறானே, ஏதோ இதெல்லாம் பேசுகிறானே. ஹாய் ஹலோ, யாரும் மெசேஜ் பண்ணல. Welcome to live chat ரிமைண்டர்னு ஏதோ வருது. ஓகே ஓகே ஓகே, மக்கள் வந்து வந்து பார்த்துருப்பீங்க. ஏதாவது மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க. ஹாய் ஹலோ, யாராவது இருக்கீங்களா? நம்மளோட சப்ஸ்கிரைபர் இவ்வளோ பேர் இருக்காங்க, ஒருத்தருமே கமெண்ட் வரல. ஓகே ஓகே, எல்லாம் பிஸியாக இருக்கீங்களோ? எல்லாம் என்னென்ன ஒர்க் பண்ணுறீங்க, யார் என்னன்னு தெரியல. எல்லா இடத்துலையும் வீட்டுக்கு வந்துட்டுருப்பீங்க. வீட்டில் ஒரு சில பேர் வீட்டில் இருப்பீங்க. உங்கள் கூட என் செல்ல கிட்டான் கேட் சிம்புவை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணது ஹாப்பி எனக்கு. Bye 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 bye, thank you. சீக்கிரம் இவன் சாப்பிட்ற வீடுன்னு லைவில் போடுறேன். இவன் எப்படி சாப்பிட்றான்னு பாருங்கள். வம்பு பண்ணி சாப்பாடு கேட்பான், வம்பு பண்ணி உட்காந்துக்குவான் சாப்பிட்றப்ப. அது வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் என்ன சாப்பிட்றோன்னு காமிக்கணும் இவருக்கு. ஏதாவது வாங்கிட்டு வந்தால் இது வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருப்பா அப்படின்னு காமிக்கணும். அந்த மாதிரி ஒரு cute boy. Bye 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 சொல்லிட்டு கிளம்புன்னு பார்த்தா அப்போ தான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 5 7 இருந்தது, இப்போ 13 வந்திருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் கன்டினியூ பண்ணலாம், தப்பு இல்லையா லைவ் போடுறதுனால. ஏதோ யாராவது ஒருத்தவங்க பார்க்குறப்ப ஒரு ஹாப்பி தானே. இன்றைக்கி ஒரு மேட்ரு என்னென்னா, இன்றைக்கி ஒரு மேட்ரும் கிடையாது. ஆக்சுவலாக இன்றைக்கி நாங்கள் ஒரு ஆன்மீக பயணம். என்னடாச்சு? கொசு கடிக்குதாப்பா? கொசு கடிக்குதான் தம்புக்கு. இன்றைக்கி ஒரு ஆன்மீக பயணம் போனோம் இன்றைக்கி. நானும் என் நண்பரும் பார்த்தீங்கன்னா, ஒரு இது நம்ம அக்னீஸ்வரர்னு சொல்லி பொங்கு சனீஸ்வரர்னு ஒரு கோவில். இங்கேருந்து மன்னார்குடி ரோடு, அங்கே மன்னார்குடி ரோடு அந்த தஞ்சாவூர்லாம் தாண்டி ரொம்ப அருமையானது. பரிகார ஸ்தலம் போல இருக்குது. திடீர் பயணம் பார்த்தீங்கன்னா, அங்கே நளமகாராஜாவுக்கு தரிசனம் தந்த கோயில் அப்படி சொல்லியிருந்தாங்க. எல்லா இடத்துலையுமே ஈஸ்வர் பகவான் வந்து காகத்தோடு இருக்கிற மாதிரி ஒன்று இருக்கும். இங்கே வந்து ஏர்கலப்பையோடு இருக்கிற மாதிரி ஒரு காட்சி அளிக்கிறாரு. பா வடிவில் இருக்குது நவகிரகம் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அங்கே லிங்கம் சிறியதாக ஒரு லிங்கம். அதை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே திடீர்னு ஒரு பயணம். நண்பர் சொன்னார், சிக்கல் போகலாம், சிக்கலில் ரொம்ப அருமையாக இருக்கும், முருகன் தரிசனம்னாங்க. இது என்ன ஆக்சுவலாக எனக்கு என்னென்னா, என்னோடய தந்தையார் தவறுனது வந்து ஒரு 6 மாதத்துக்கு காலத்துக்கு கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால் நண்பர் அவங்க கோயிலுக்கு போயிருந்தாங்க. நான் உட்காந்து ஜஸ்ட்டு மெடிடேட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க போய் தரிசனம்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. அப்புறமேட்டு தான் தெரிஞ்சது, சிக்கல் சண்முகவேல் வந்து 12 மணிக்கெல்லாம் தரிசனம் சாத்திடுவாங்களாம். மதியம் 12 மணிக்கெல்லாம் தரிசனம் சாத்திட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் 4 மணிக்கு தான் திறப்பாங்களாம். நாங்கள் ப்ராப்பராக ஒரு 11 o'clock அங்கே ரீச் ஆகியிருந்தோம். 11:30க்கு மார்னிங் சாப்பிடல. அதனால் ஏதாவது டீ காஃபி ஏதாவது சாப்பிட்லான்னு போய் பார்த்தோம். டிஃபனுமே கிடைக்கல. ஸோ அவங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. அப்புறம் நண்பர்கிட்ட சொன்னேன், இங்கே இது மாதிரி பக்கத்தில் தான் கோரக்கர் ஐயாவோட ஜீவசமாதி இருக்குது, ரொம்ப வருஷம் ஆச்சு நான் போய், ரொம்ப அருமையாக இருக்கும், நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டேன். அவர் இங்கேருந்து எவ்வளோ நேரம் அங்கே திறந்துருக்குமா? ஏன்னா அவர் இதுவரை கோரக்கர் ஐயா இது வந்ததில்லை, திறந்துருக்குமா என்னன்னு தெரியலையே, போகலாமா, எப்படி டைமிங்லாம் எப்படி அப்படின்னு கேட்டால், அப்படிலாம் இல்லைங்க, சூப்பராக இருக்கும், போகலாம் நம்ம போய், நம்ம எங்கே போகிறோம், அவரு தானே கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இன்றைக்கி அந்த கோரக்கர் ஐயா ஜீவசமாதி தரிசனத்துக்கு போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப நாள் ஆச்சா முன்னாடி இப்போ செட்டெல்லாம் போட்டு ரொம்ப அருமையாக இருந்தது. அருமையாமா. முன்னாடி நான் பல ஒரு 10 வருஷம் இருக்கும் நான் போனப்போ. முன்னாடி ஃப்ரண்ட்டில் அந்த ஆர்ச் மாதிரி இருக்கும், அது மட்டும் தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு செட்டெல்லாம் போட்டு நல்லா கரெக்டாக 12 மணி நாங்கள் போனப்போ உச்சகால பூஜை மாதிரி ஒரு தரிசனம் ஒன்று கிடச்சிது. ஐயாவோட தரிசனம் கிடச்சிது. கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேயே ரொம்ப சிறப்பான ஒரு அன்னதானம் ஒன்று கிடச்சிது எங்களுக்கு. இன்றைக்கி நாங்கள் போனோம். இந்த அன்னதானம் 2 கேட் இருந்தது. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே நிறைய வயதானவர்கள், நிறைய வயசானவங்க. நாங்கள் இருந்தப்பே ஒரு 60, 70 பேராக இருந்திருப்பாங்க. அங்கே என்ன ஒரு வசதினா படுத்து தூங்கலாங்க. சாப்பிட்டுட்டு தூங்கலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இருக்கிறதுக்கான விஷயங்களும் அங்கே கேட்கல. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அன்னதானம் போட்டாங்க. சாம்பார், ரசம், மோர், 2 கூட்டு, அப்பளம், பாயாசம், வடை. திருப்தியான ஒரு உணவு உண்ணுட்டு அங்கே ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே என்ன விஷயம்னா ஃபுல்லாக நிறைய பேர் வந்து அரிசி மூட்டை ஒரு 100 மூட்டையாவது இருக்கும் அங்கே அடுக்கி வச்சுருந்தது. அடுத்தடுத்த அன்னதானத்துக்கு மக்கள் வந்து உபயதாரர்களாக கொடுக்குறாங்க, காய்கறிகள் வாங்கி வைக்கிறாங்க. அதை நாங்கள் கவனிச்சுட்டு இருக்கப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா ஒருத்தர் சுத்தப்படுத்திட்டு இருந்தார். எப்படின்னா அந்த ஆக்சுவலாக அந்த 2 ஒரு நம்ம தோள்பட்டையில் அன்னக்காவடி காவடி தூக்குவோம்ல, அது மாதிரி வந்து போட்டுட்டு சுத்தப்படுத்தினா. அப்போ தான் வந்து கேட்டோம். கேட்டப்போ தான் சொன்னாங்க, இது வந்து இதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் தெற்கு திசை வடக்கு திசையில் இருக்க தெருவெளியில் வீடுகளில் வந்து அன்னம் சேகரித்து தானமாக பெற்று அதை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் இங்கே ஐயாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவோம். அபிஷேகம் பண்ணி அது அன்னாபிஷேகம் அபிஷேகம் மாதிரி படைச்சு அங்கே உள்ள சிவனடியார்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப மனதுக்கு திருப்தியாக இருந்தது, ஆறுதலாக இருந்தது. எங்களுக்கான நேரத்துக்கு இன்றைக்கி போய் பார்த்தோம், இது பண்ணிவிட்டு தரிசனம் பண்ணோம். அது அது திருப்பொய்கையோ ஏதோ ஊர் பேர் மட்டும். வேளாங்கண்ணிக்கு 3 கிலோமீட்டர் முன்னாடி ஒரு திருப்பொய்கை நல்லூர்னு நினைக்கிறேன் அந்த ஊர் பேர். ஆமாம், ரொம்ப அருமையான தரிசனம் கிடச்சிச்சு. அங்கேருந்து கிளம்பி அப்படியே வந்து இங்கே கிளம்பி வரப்போ தான் அவர் இங்கே வந்து சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகளோட ஒரு ஜீவசமாதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சூட்டுக்கோல் மாயாண்டின்னு சொல்லி இங்கே மதுரையில் ஜீவசமாதி, இவரோட சிஷ்யர்கள் அவங்களோட ஜீவசமாதி இருக்குன்னு நண்பர் சொன்னார். அப்புறம் அங்கே போய் தரிசனம் பண்ணிவிட்டு ஐயாவை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பயணப்பட்டு கிளம்பி இன்னைக்கு வந்தோம். இது வந்து உங்கள்ட்ட ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி. Thank you, thank you, thank you, thank you, thank you.